எனவே முதல் கட்டமாக நம்ம வந்து இந்த அத காதல் என்ற தொடர் இந்த மூணாவது பகுதியில வந்து இந்த உணர்வு ஏற்பட்டவர்கள், காதல் உணர்வு என்பது ஏற்படாம இருக்கிறது அவனுக்கு அல்லாஹ் செய்யற நியாமத், ஏற்படாம இருக்கிறது அவனுக்கு அல்லாஹ் செய்யற நியாமத். ஏன்னா இந்த உலகத்துல அவன் அற்ப சொற்பமாக ஒரு அறுபது அறுபது வருஷம் வாழ்வான்னு வைங்களேன், பதினஞ்சு வருஷம் வரைக்கும் என்னன்னு இந்த உலகம் தெரியாது, அதுக்கு இந்த உலகம் தெரிய வரும் அவனுக்கு. அப்ப பதினஞ்சு வருஷத்துல அவனுக்கு தெரிய வர டைம்ல அந்த இன்னும் அவன் வாழ போறது ஒரு நாற்பத்தஞ்சு என்ன ஒரு வருஷம் தான் வாழ போறான். இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துல அதுக்கப்புறம் அவன் படிக்கிறது, அவன் திருமணம் முடிக்கிறது, இந்த உலகத்தை புரிஞ்சு கொள்றேன்னு ஆரம்பிக்கிறது. இப்படிப்பட்ட இந்த உலகத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு காதல் என்றுள்ள அகப்பட்டான்னு வைங்களேன், காதல் என்று அகப்பட்டா தீராத நோய்க்குள்ள நம்ம விழுந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் ஆயிரும். அதுக்கு பிறகு டோட்டலா படிப்பும் இல்லை, அதுவும் இல்லை, இதுவும் இல்லைன்னு ஆயிரும். அப்போ நம்ம நம்ம இந்த இந்த பகுதியை பேசிட்டு போகல தனியா மட்டும் பார்க்க கூடாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பயோவை பார்க்கணும், நமக்கு மாத்தப்பட்டிருக்க பயோ பார்க்கணும், நம்ம சமுதாயத்துடைய சிஸ்டத்தை என்ன செய்யணும் பார்க்கணும், அப்புறம் கல்வியை பார்க்கணும், நம்ம பயோவால பாதிக்கப்பட்ட குரூப்புகளை பார்க்கணும், எல்லாத்துக்கும் சேர்ந்தா இது வைக்கும். இப்ப நம்ம காதல் பதினஞ்சு வயசுல இப்படி வந்தா உனக்கு என்ன ஆகும்னு சொல்லக்குள்ள எங்களுக்கு ஞாபகம் வரணும், கோஎஜுகேஷன் என்ன செய்யணும் ஞாபகம் வரணும், அங்க என்ன பாதிப்பு நடக்குது, தொழில்கள் என்ன செய்யணும் ஞாபகம் வரணும், நம்ம ஊர்ல இதை எப்படி பாக்குறான்றது ஞாபகம் வரணும். இப்படி எல்லாம் தீர்வு சரி அவனுக்கு தீர் தீர்ப்போம் பண்ணி இங்கே வந்தா நம்மளோட பயோ மாறிக்கிறது என்ன செய்யணும் பிள்ளைங்க. பதினஞ்சு வயசுல திரும்ப பால் மனம் மாறாத புள்ள இன்னும் பால் வாசமே போடல என்று பதினஞ்சு வயசுல சொல்லிட்டுக்கிறான் வணங்கிட்டா அந்த லெவலுக்கு ஆளாயிருது. அதே போல இருபது வயசு புள்ளை எடுத்துக்கணும் என்னது அவளுக்கு என்ன தெரியும் கேட்கிறாங்க, அவனுக்கு என்ன தெரியும் கேட்கிறான். இருபது வயசுல வச்சு அவனுக்கு என்ன தெரியும் தனியா கேட்டு பாரு அவனுக்கு எவ்வளவு தெரியும். ஆனா அவனுக்கு என்ன தெரியும் அவளுக்கு என்ன தெரியும் என்ன செய்யறாள் அதை சொல்லிட்டு அது உல உலக பயோக்கும் அதை மாத்த அவன் பதினெட்டு வயசு வச்சுட்டான் சரியா. அப்ப எல்லா வகையிலையும் இந்த இந்த தலைப்பு போற டைம்ல எல்லாத்துலயும் அது லிங்க் ஆகும். யாராவது ஒரு சீர்திருத்தம் செய்யற டைம்ல ஒரு பகுதியை மட்டும் எடுத்து சீர்திருத்தம் செய்ய நினைச்சான்னா அவனால சரியா என்ன செய்யாது, சீர்திருத்தம் நடக்கவே நடக்காது. குழந்தை வளர்ப்பு இந்த பக்கத்துல வரணும், என்ன செய்யணும், குடும்பவியலும் வரணும், மத்த மத்த வழிகாட்டல் சமூக சிஸ்டங்கள் சீர்திருத்தம் எல்லாம் சேர்ந்துதான் இது கலை புடுங்குறா புடுங்கலுமே தவிர இதை ஃபுல்லா ஒருத்தர் கேட்கிறார், ஓ காதல் பிளோ பிரச்சனை எல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் புள்ள பதினஞ்சு வயசு ஸ்கூல்ல கோ எஜுகேஷன்ல இருக்கிறான்னு வைங்களேன், அதுக்கு பிறகு அது பிரயோசனம் இல்லை, அது லிங்க் ஆயிரும். லிங்க் ஆயிரும் என்ன சொல்ல போறான் அந்த இடத்துல, இவ்வளவு எனக்கு பயான போட்டு காட்டி இங்கே பேத்திக்கிறான், நீ சிஸ்டம் பிள்ளைங்க விளங்கிட்டா. திருப்பி எடுத்துன்னு ஓண்ட பயம் அவனுக்கு என்ன சொல்லும்னா பதினஞ்சு வயசுல எப்படி லவ் காதலோடு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீ கேளு, ஓண்ட பிரச்சனை இப்ப சரியா. அப்ப டோட்டலா எல்லாம் ஒரு ஒரு கரப்டடான ஒரு சுச்சுவேஷன்ல தான் போயிட்டு இருக்கும். சோ சீர்திருத்துறதுக்கு இவனை கொண்டு போய் அங்க விசாரிக்க வைக்கிறது, சீர்திருத்த வைக்கிறது, ஸ்கூல் வேற வேற இடங்கள்ல சீர்திருத்த பள்ளி அப்படி பண்ணி போற அவனும் சிஸ்டம் எல்லாம் என்ன பிள்ளை. சோ தீர்வு சரியா என்ன செய்யாது, வராது, வேற ஏதாவது தான் என்ன செய்யும் நடக்கும். இந்த அடிப்படையில காதல் என்றது ஒரு மனிதனுக்கு வராம இருந்துட்டா அவனுக்கு இவ்வளோ கால வேலைகள் எவ்வளோ வரைக்கும் உழைக்க போகணும், படிக்கணும், திருமணம் முடிக்கணும், குடும்பங்களை பார்க்கணும், ரத்த உறவுகளை சேர்ந்து நடக்கணும், மார்க்க பணிகள் செய்யணும், விவாதத்துகள் செய்யணும், இப்படியே இருக்கிற ஒரு மனிதனுக்கு இந்த நோய் வராம இருந்தா பெரிய ஒரு நிம்மதி, அல்லாஹ் அவனுக்கு ஒரு பெரிய ஒரு நியமத்தை கொடுத்திக்கிறான்னு அர்த்தம். அல்லாஹ் பெரிய ஒரு அருளை கொடுத்திக்கிறான்னு அர்த்தம். ஆனா இந்த ஹவா இந்த புத்தகங்கள்ல எல்லாம் அவங்க அந்த காதல் பகுதியில கொணந்திக்கிறத பார்த்தா எவன் காதலிக்கலையோ அவன் இந்த உலகத்தை அனுபவிக்கலன்னு எழுதிக்கிறான். ஆனா நூறு வீதம் இது வந்து நேசத்தை பற்றிய புரிதலின்மை.
காதல காதலை பத்தி இல்ல, அன்பை பத்திய புரிதலின் மேலதான் அந்த வசனம் வருது. எவன் காதலிக்கலையோ அவன் என்னையா இந்த உலகத்தை அனுபவிக்கல. அவன் என்னத்தை நினைக்கிறாங்கன்னா அந்த காதலிச்ச பின்னால அது அந்த வேற சிந்தால இஷ்குல் இலாஹி என்ற புத்தகத்துல ஜலால் ஜலால் அர் ரூமி எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, அதாவது வல்லாஹி மா தலஅத் ஷம்சுன் வலா கரபத் இல்லா வஹுப்புக மக்ரூனும் பி அன்ஃபாசி, விளங்கிட்டா? வலா ஹலவுது இலா கௌமின் உஹத்திதுஹும் இல்லா வ அன்த ஹதீதி பைன ஜுல்லாசி வலா ஹமம்து பிஷுர்பில் மாஇ ஃபி அதா பி மின் அத்தஷின் இல்லா ரஅய்து ஹயாலம் மின்கி ஹயாலம் மின்க ஃபில் காசி. அதாவது சூரியன் உதிச்சு மறையிற எந்த நாளாக இருந்தாலும் உன் நேசம் என்ற மூச்சோட மிக்ஸ் பண்ணிக்கிறது. விளங்கிட்டா? உன் நேசம் என்ற இதோட மிக்ஸ் பண்ணி இருக்குது. சூரியன் உதிச்சு போற ஒவ்வொரு நாள் மூச்சு விடுறதுலேயும் உன்ன நேசம் தான் வருவது, என்னது உன்ன நேசம் தான். இது எந்த நாட்களாக இருந்தாலும் சரி, தண்ணீர் குடிக்க நான் பாத்திரத்தை எப்பொழுது பார்த்தாலும் அதில் உன் உருவத்தை என்ன செய்றேனா நான் பார்க்கிறேன். யாரோட பேச உட்கார்ந்திரும் உன்னை பற்றியே நான் என்ன செய்றேன், நான் பேசுறேன். இது அவர் சொன்னது வந்து ரசூலாவோட நேசத்துக்கு அல்லாவுடைய நேசத்துக்கும். அதை அப்படியே திருப்பி இதுக்கு போட்டுவிட்டான். விளங்கிட்டா? அதுல வந்து ரசூலாவோட நேசத்துக்கு ஹயாலம் மின்கின்றார். ஒரு கற்பனை வடிவத்தை நான் பார்க்கிறேன் தண்ணீர்ல. அப்படி ஒரு வடிவம் இல்ல. ரசூலாவோட நேசத்துக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. ரசூலாங்களை நான் என்ன செய்யறேன், அவ்வளவு நேசிக்கிறதால அந்த ரசூலாங்களை படிச்சு பார்த்து அந்த சிஃபத்துகள் இருக்கிறதுனால எனக்கு ரசூலாங்களோட நேசம் மிகச்சி போறது அப்படின்றது. அது அல்லாவுடைய நேசத்துக்கு இதை சொன்னாலும் சரி, ரசூல்லாவோட நேசத்துக்கு இதை சொன்னாலும் சரி, பைத்தியம் தான் இது. விளங்கிட்டா? ஏண்டா கோப்பையில வந்து பாக்குறது, தண்ணி குடிக்கக்குள்ள பாக்குறது, போற வழியெல்லாம் பாக்குறதெல்லாம் இது ஜுனூன் தான், அது பைத்தியம். ரசூல்லாங்க பார்க்கலையே அப்படி. விளங்கிட்டா? சஹாபாக்கள் பார்க்கலையே. சிலர் சொல்றாங்கன்னா நான் ஒன்றுக்கு ரெண்டுக்கு போகலாம் தடுமாறினேன், ஏன் நாற்பது நாளா அல்லாவோட பிம்பத்தை தான் இந்த உலகத்துல கண்டேன். உச்சகட்டம் தானே. விளங்கிட்டா? அப்போ இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் வந்து இருக்குது. அப்ப பாருங்க, இந்த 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 இதை வந்து அவர் யூஸ் பண்ண இஸ்குல் இலாஹி, இறைக்காதல். சூஃபி சூஃபியல் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க, இஷ்குல் இலாஹி. உண்மையில இஷ்கன்ற வார்த்தை வந்து இமாம் இப்னு கய்யிம் ஜௌசியா சொல்றாரு என்னன்னா, இந்த இஷ்கன்ற வார்த்தை வந்து பிற்காலத்துல தான் தைரியமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல எல்லாம் இஷ்கன்ற வார்த்தை வந்து கள்ளக்காதலுக்கு யூஸ் பண்ற, அதாவது ஒரு கள்ள தொடர்புக்கு யூஸ் பண்ற மாதிரி தான் இஷ்கன்ற சொல்ல என்ன செஞ்சது யூஸ் பண்ணப்படுச்சு. கள்ளக்காதல், கள்ள தொடர்பு, கள்ளக்காதல் நல்ல காதல் அடிக்கணுமே, அதாவது கள்ள தொடர்புக்கு தான் இஷ்கன்ற சொல் வந்து என்ன செஞ்சுக்குது யூஸ் பண்ணப்பட்டீங்க. அதாவது ஆஷிக் என்ற கள்ள தொடர்பு உள்ளவன் என்ற கருத்துல தான் யூஸ் பண்ணப்பட்டீங்க. பிற்காலத்துல தான் இது என்ன செஞ்சது, இது ஓகே என்ற இடத்துக்கு மருவி இது வந்து ஒரு விரிந்து அப்படி வந்ததுன்னு அவர் சொல்லி காட்டுறாரு. அப்ப இந்த இடத்துல ஜுனூன் அனுபவிக்கிறது என்ன, அந்த காதல் அவங்க அனுபவிக்கக்கூடிய, இப்ப நான் சொன்னேனே என்னது, சூரியன் உதிச்சி மறைகின்ற ஒவ்வொரு பொழுதுகளிலும் உன்னோட வஹுப்புக மக்ரூனு பி அன்ஃபாசி, என் மூச்சு இழுத்தல் விடுதல் அதுல பகுதியில உன்னோட நேசம் கலந்து இந்த பைத்தியத்தை அவங்க அனுபவிக்காதவன் வந்து உலகத்தை அனுபவிக்கல என்றான். அவன் என்ன நினைக்கிறான், அடி அதாவது அந்த அதால அந்த அந்த வேதனையில அந்த அசௌகரியத்துல அந்த மெசோகிசம்னு சொல்லுவாங்களே, சரியா, இதுக்கு மெசோகிசம் சரி இந்த சொற்களை நம்ம ஆதரிக்க வரல, ஆனா அப்படி அடையாளப்படுத்தப்படுற அந்த தன்னைத்தானே வேதனைப்படுத்தி இன்பம் காணக்கூடிய அந்த நிலையை அடையாதவன் வாழ்க்கையே என்ன செய்யறான், அடையலையா, அவன் வாழ்க்கையை பார்க்கலையா, வாழ்க்கையை அனுபவிக்கலையா அப்படின்றான். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், விடிஞ்ச அதாவது தூக்கமும் காதலும் ஒன்று சேராதுன்றாங்க. தூக்கமும் காதலும் ஒன்று சேராது. காதலிச்சவனுக்கு தூக்கம் இல்லை, காதலிச்சவனுக்கு தூக்கம் இல்லை. அதே போல இந்த தண்ணீரும் சூ இந்த நெருப்பும் ஒன்று சேர்ற இடம் தான் காதல். உடம்பு ஃபுல்லா சூடாயிக்கும், ஹுர்கத்தாவே இருக்கும், கண்ணால கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கும். விளங்கிட்டா? கண்ணால கண்ணீர் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை அதை ஏற்படுத்துது. இந்த மாதிரியான நிலையை அனுபவிக்காதவன் வாழ்க்கையை அனுபவிக்கலைன்னு கவிதை எழுதி வச்சுக்கிறான். பைத்தியம், பைத்தியம் வேற, காதல் வேற. காதல் அதை விட என்னது என்னது ஆலமு மிம்மா ஃபில் ஜுனூனி, விளங்கிட்டா? பைத்தியத்தை விட உச்சகட்டம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதனாலதான் லைலா மஜ்னூன் கதையில அந்த மஜ்னூன் வார்த்தை அந்த கைசிபுல் முலவகுக்கு யூஸ் பண்ணப்பட்டதை பாக்குறோம். அப்ப அதனால இந்த ஒரு நிலை அல்லாஹ் தாலா உத்தரவு கொடுக்கலன்னு சொன்னா அது மிக ஒரு பிரதானம். சிலர் வந்து இப்ப நம்ம குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தான் பார்க்க போறோம். இந்த காதல் என்பது வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு தோன்றிவிட்டால் என்ன செய்யணும் என்று சிலர், அதாவது தஃசீர்ல நம்ம பார்க்கிறோம் என்னன்னா இந்த வார்த்தை, அதாவது சூரா யூசுஃப்ல இருபத்தி நாலாவது வசனம் வருதே, கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு ஸூ வல் ஃபஹ்ஷா இன்னஹு மின் இபாதினல் முக்லஸீன். அந்த அதாவது ஜலீஹா வந்து அவங்கள வந்து மிச்சம் உச்சகட்ட காதல் கொண்டு கதவுகள் எல்லாம் அடைத்து விட்டு அவர்களை அழைத்தாருன்னு வருது, அவர்களை அழைச்சாங்கன்னு வருது. அப்ப அந்த அழைச்சத்தை அந்த மதீனால உள்ள மக்கள், அந்த நகரத்துல உள்ள மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க, கது ஷகஃபஹா ஹுப்பன், அது ஷகஃபஹா ஹுப்பன், அதாவது காதலால வந்து ஷகஃப், அதாவது நிரப்பிட்டா, மிதமிஞ்சி வார அளவுக்கு என்ன செஞ்சிட்டா செஞ்சிட்டா அழிச்சிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஹுப்புன்றது அந்த விரிந்த ஒரு பகுதி நம்ம சொன்னோம். எல்லா நேசத்தையும் ஹுப்பு என்ன செய்யும், குறிக்கும். புனித நேசம், தூய்மையான நேசம், அதெல்லாம் என்ன இல்ல, நேசம் எல்லாத்தையும் குறிக்கும். இஷ்கன்றது எல்லா நேசத்தையும் என்ன செய்யாது, குறிக்காது. இந்த மாதிரி பைத்திய அளவில் அடைஞ்ச அடைய போற அந்த மாற்றத்தை தான் அது என்ன செய்யும், குறிக்கும்னு சொன்னேன். அதனாலதான் அது ஷகஃபஹா ஹுப்பன் என்ற வார்த்தை அந்த கெட்ட காதலுக்கு என்ன செஞ்சு, அந்த கள்ள காதலுக்கு என்ன செஞ்சு உபயோகப்படுத்தப்பட்டு பாரு. அங்கேயும் கள்ள காதலுடைய சப்ஜெக்ட் தான் அன்னைக்கு வருது. அப்போ அதுக்கு தஃசீர் பண்றவங்க ஏன்னா அந்த வசனத்துல என்ன வருது, கதாலிக லினஸ்ரிஃப அன்ஹு சூஅ வல் ஃபஹ்ஷா, சூஐயும் கெடுதியையும் ஃபஹ்ஷா மானக்கேடான விஷயத்தையும் விட்டும் யூசுஃபை திருப்புவதற்காக, யூசுஃபை திருப்புவதற்காக இன்னஹு மின் இபாதினல் முஹ்லஸீன், முஹ்லஸீன் எங்கள்ல இஹ்லாஸ் உள்ள அடியார்களில் ஒருவராக அவர் என்ன செஞ்சார், இருந்தார் என்று சொல்றதா அழகா தஃசீர் பண்றாங்க. எப்படி என்றா, ஃபஹ்ஷான விபச்சாரம், காதலுடைய விளைவு, காதலுடைய விளைவு விபச்சாரம் உடல் ரீதியா நடக்குமா இருந்தா, சிந்தனையுடைய விளைவு ஷிர்க், காதலுடைய சிந்தனையுடைய விளை கடைசி விளைவு ஷிர்க், உடல் ரீதியா நடந்தா விபச்சாரத்துல போய் என்ன செய்யும், அது நிற்கும். ஆரம்ப நிலை சூ, சூவா எப்படி வழங்கப்படுதுன்னா காதல் கெடுதியை அவரை விட்டும் திருப்புவதற்காக. எந்த கெடுதி? காதல் என்ற கெடுதி. அந்த பெண்ணுடைய காதல் என்ற கெடுதி இவருக்கு வந்து பாதிப்பதை விட்டும் அவரை திருப்புவதற்காக என்று தஃசீர் பண்ணப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். சூ என்ற வார்த்தை. அப்போ சூ என்றது காதல் என்று தஃசீர் பண்ணப்பட்டிருக்கிறத, அதாவது அதாவது இமாம் இப்னு தைமியாவோட உபூதியா இஸ்திகாமான ரெண்டு புத்தகங்களுக்கு, இஸ்திகாமான ஒரு புத்தகம், இங்க உபூதியான புத்தகம். இதுல வந்து இறை நேசத்தை பத்தி பேசிட்டு வருவார். அப்ப இந்த காதலை என்ன செய்வார், கம்பேர் பண்ணிட்டே வருவார். உள்ளத்துல தானா ஏற்படுறது அவரும் என்ன செய்யல, அதாவது அந்த பிள்ளைன்னு சொல்லல, ஏற்பட்டவதான் இஸ்லாத்துடைய அமைப்பால கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அந்த இஷ்கண்ட வடிவத்துக்கு போகாம அது ஒரு வரை ஒரு வரையறையோடு போத்தே போய் என்ன செஞ்சிடும், சேர்ந்து விடும். ஆனால் அதை தாண்டத்தை பத்தி பேசுற டைம்ல இந்த இஸ்திகாமா உபூதியத்துல இந்த விளக்கத்தை அவர் என்ன செய்யறார் சொல்றதை பாக்குறோம். அப்ப சூன்றது இங்கே காதலை தான் என்ன செய்யுது, குறிக்குது அப்படின்னு நிறைய பேர் தஃசீர் பண்றாங்க. இது அதே போல இன்னும் இபாதினல் முஹ்லசீன், அவரை திசை திருப்புறதுக்கு அல்லாஹ் காரணம் சொல்றாங்கன்னா இஹ்லாஸ் உள்ள அடியார்களில் ஒருவராக இருந்தார்கள். அப்ப காதலுடைய விளைவு சிறுக்குலவே என்ன செய்யும், இறுதியில முடியும். இஹ்லாஸ் உள்ள அடியாராக இருந்த அல்லாஹ்வுக்காக என்று வாழ்றவர் வந்து அந்த நேசத்தை விட இறை நேசத்தை என்ன செய்வார், அதாவது உச்சகட்டமா நினைச்சு என்ன கால ரப்பி சிஜுனு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை, அவர்கள் அழைக்கக்கூடிய அந்த விபச்சாரத்தை விட எனக்கு சிறைச்சாலை என்னது மிகவும் விருப்பமானது என்றார். அஹப் என்றார், மஹப்பத்துக்குரியதுன்னு சொன்னார்ன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அதனால வாழ்க்கையை காதலிக்காதவன் வாழ்க்கையை அனுபவிக்காதவன் அப்படி என்று சொல்றதை விட காதலிச்சவன் தான் வாழ்க்கையின் ஒரு பகுதியை என்னது அனுபவிக்க, அதாவது அனுபவிக்காதன்னு சொல்ல முடிஞ்ச அளவுக்கான பைத்தியம் அதுல என்ன செய்யுது இருக்கிறன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை கல்யாணம் முடிச்சவரும் தேடுற எவ்வளவு பெரிய மடையனாய்ப்பான். சரியா? அந்த முந்தி இருந்த ஆரம்ப காதல் நம்ம இடத்துல இல்லைன்னா தான் அல்லாஹ் காப்பாத்திட்டான் தானே உங்களுக்கு. சரியா? காப்பாத்தி பாதுகாத்து ஒரு நல்ல இடத்துக்கு அல்லாஹ் கொண்டு வந்து வச்சுக்கிறான். திருப்பி அந்த மென்டலுக்குள்ள போகணுமா, விளங்கிட்டா அந்த பைத்தியத்துக்குள்ள நம்ம போகணுமான்னு யோசிக்கணும். ஏன்னா இப்ப கா கல்யாணத்துக்குள்ள காதலிக்கிறான்னு வைங்களேன், புள்ள பெத்துக்கல மாட்டான். ஏன்னா அவனுக்கு புள்ளைய கண்டா கோவம் வரும். ஏன் புள்ளைய அவள் நேசிக்கிறான், அவள் என்ன செய்யறாள், புள்ளைய நேசிக்கிறான். இவன் முழு கவனம் யாரோட இருக்கிறான், அவளோட கவனமாக்கிறான். இவன் அவளோட கவனமாக்கிறான். அப்ப புள்ளையில வெறுப்பு வரும். ஏண்டா காதலனை பொறுத்த வரைக்கும் காதலி தன்னைய போக்கஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும் மட்டும் தான் என்ன செய்வாள் நினைப்பாள். தன்னைய போக்கஸ் பண்ணிக்கொண்டே இருக்கணும், ஒரு சத்தம் கூட தன்னை விட்டு போகப்படான்னு நினைப்பான். அவள் உட்கார்ந்த இடத்த வளமையா உட்கார்ற இடத்துல அவன் இல்லைன்னா அவன் மீது அங்க உட்கார்ந்துருவான். விளங்கிட்டா? அவளுக்கு ஒரு பைத்தியம் என்ன செய்யும் இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அவன் எப்படி கல்யாணம் முடிச்சவர் இதே காதல் தொடர்ந்தும் இல்ல, நாங்க காதல் என்று சொன்னது என்னது அன்பை தன் அதை அன்புன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அது என்ன காதல்ன்னு அந்த இடத்துல வந்து சொல்லி கண்டிக்கிறது விளங்கிட்டா? அன்பு தாண்டா அன்பு பிடிக்காது. அன்பு வந்து ஆபீஸ்ல வேலை செய்யலாத அளவுல விளங்கிட்டா, தூங்க இயலாத அளவுல அன்பு இருக்காது. இன்றைக்கு கணவன் அன்பா இருக்கிற கணவன் மனைவி எல்லாம் அப்படி கொரோட்டை விட்டு தூங்குறார் ஹஸ்பண்ட், மனைவி ஒரு பக்கத்துல நிம்மதியா தூங்குறா. அப்ப அன்பு இல்லையா ரெண்டு பேருக்கு? சரியா? அன்பா தான் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் தூங்க இயலாக்குது. இப்ப நீங்க காதலிச்ச நேரத்துல வந்து இவர் அவருக்கு போன் அடிச்சாலும் தூக்கம் இல்லை, அவர் இவருக்கு போன் அடிச்சா தூக்கம் மட்டும் டென்ஷன். என்னது அவ்வளவு போன் அடிக்கிற உனக்கு என்னைய மறந்து தூங்குற அளவுக்கு அப்படி என்ன அப்படின்னு ஒரு மணி நைட்டு ஒரு மணிக்கு எப்படி நீ தூங்கலாம்னு கேட்கறதை விடவா ஒரு பைத்தியம் உலகத்திலேயே. நைட்டு ஒரு மணிக்கு அல்லாஹ் தாலா கியாமுல்லையில சொல்ற நேரத்துல எல்லாம் தூக்கத்தின் எலும்பு தூக்கத்தின் எலும்பு அல்லாஹ் தாலா சொல்ற காரணம் அது தூங்குற டைம், அது வந்து தூங்குற டைம். அல்லாஹ்வை நேசிக்கிறவனே அல்லாஹ் தாலா தூக்கத்தின் எலும்புன்னு சொல்றானே, முழிச்சிருந்து அப்படியே தொழணும் என்ன செய்யல, அதுல சொல்லல. ஆனா இவன் அந்த லெவல்ல இருக்கிறவன் கல்யாணத்துக்கு பிறகு காதலிச்சான்னா எப்படிங்க? இதுல மட்டுமல்ல, அப்படி ஒரு காதல் வந்தா இவனுக்கு ஒரு வேலை செய்யலாம். ஆபீஸ் எனக்கு ஆபீஸ் போக விருப்பமே இல்லை, உன்னைய விட்டு தாண்டி போறது எனக்கு விருப்பம் இல்லை, சேரை போட்டு இங்கே உட்கார்ந்துடுறேன். அப்புறம் மனைவியும் இவன் நீங்க போகாதீங்க, நீங்க நீங்க அவ்வளவு உண்மையா காதலிக்க இந்த இந்த காதலை வைங்கள இங்கே உட்கார்ந்துடுறது. ஏ யாரு இப்ப எங்க வீட்டுக்கு விருந்தாளி வர விருப்பம் இருக்காதே, வந்தா அவங்கள கவனிக்க வேண்டிய ஒரு வேலை செய்ய வேண்டியிருக்கும், உன்னோட கை கத்தியில பட்டா கூட எனக்கு நெஞ்சில வாழ் விழுற மாதிரி என்னது எதையாவது சொல்லி அந்த ஒரு பைத்தியத்துக்கு போயிடும். கல்யாணத்துக்கு பிறகு காதல் என்று சாத்தியமே இல்லை. காதல் என்று இதா இருந்தா சரியா? ஏன்னா காதலுக்குள்ள எல்லா எல்லா கவிதையிலும் எடுத்து பாருங்க. சரி, நம்ம சொல்ற காதல் வரை விளக்கணம் பிள்ளைன்னு வைங்களேன், சரியா? காதலுக்கு எழுதப்பட்ட கவிதைகள்லாம் எடுத்து பாருங்க, பாடல்கள்லாம் எடுத்து பாருங்க, எதை எடுத்தாலும் சரி எல்லாத்துலயும் இந்த குப்பை தான் இருக்க போகுது. சரியா? இந்த குப்பை தான் இருக்க போகுது. ஏதாவது பை மிஸ்டேக்கா இவன் அவளை சந்திக்கிறதுக்கு அவனை இவளை சந்திக்கிறதுக்கும் வழி இல்லாம இருந்தா மென்டலி பாதிக்கப்பட்டிருப்பாங்க. வழி இரு இவன் வந்து என்னது அங்க இருக்கிறதும் இங்க இருக்கிறதும் இந்த போற மேகத்தையும் அவளும் பார்க்கிறாள், அந்த மேகத்தை கற்பனை பண்றது விளங்கிட்டா? இந்த சந்திரனை தானே நீனும் பார்த்து கொண்டிருக்கிறாய், அப்ப அந்த சந்திரன்ல வர்ற பார்வை இந்த பார்வை இந்த கவிதையெல்லாம் விளங்கிட்டா? அந்த சந்திரனை தான் அவளும் பார்க்கறாளாம், இந்த சந்திரன் இவரும் பார்க்கறானா, அந்த பார்வை ரெண்டு பேரும் அங்க சந்திக்கிறா. எவ்வளவு பைத்தியத்துல உச்சா நினைச்சு பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதின் யஹீமுன் வ அன்னஹும் யகூலூன மா லா யஃஅலூன். இந்த கவிஞர்களை நீங்க பாத்தீங்களா, எல்லா பள்ளத்தாக்குலயும் இறங்கி அலைவாங்க, சொல்லா செய்யாதெல்லாம் சொல்லி கண்டிருப்பாங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த கவிஞர்களை பத்தி சொல்றேன். கவிதை வந்து ஆக குறைவான கட்டத்துல எழுதினாலும் கூட அந்த பகுதி தான் இருக்கும். ஆக குறைவான கட்டத்தில் எழுதினாலும் என்ன அதான் இருக்கு. உதாரணமா அபு தைபல் முத்தநபி சொல்றாரு, அனல்லதி நதரல் அமா இலா அதபி வ அஸ்மாத் கலிமாத்தி மம்பிஹி சமமு. குருடர் கூட என் கவிதையை வாசிப்பான், செவிடன் கூட என் கவிதையை கேட்பான். என்ன இது அப்படி அவர் சொல்றாரு. விளங்கிட்டா? குருடர் அவர் சொல்ல வாரது என்னன்னா அவ்வளவு தெளிவா இருக்கும் இது. ஆனா பைத்தியம் இது வந்து அத பொய்யா இல்லையா? அப்ப அதனால அல்லாஹ் தாலா சொல்றான், சாத்தியம் இல்லாததுன்னு அவங்க என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. குர்ஆன் எங்கே எப்படி ஒரு வசனம் வருமா? குர்ஆன் இப்படி கவிதையா இறங்கின்னு வைங்களேன், நேரடியா விளங்கவே இயலாது. ஏ அல்லாஹ் தாலா சொல்றான் என்ன வேற மாதிரி இருக்கும். இப்ப அல்லாஹ் தாலா வந்து குர்ஆன்ல குருட்ட சொல்றான், குருட சொல்ற, குருடு சொன்ன எல்லா இடத்துலயும் அல்லாஹ் தாலா பாருங்க விளங்காதது, புரியல அப்படின்றதுக்கு தான் சொல்றானே தவிர இந்த குர்ஆனை குருடனும் பார்ப்பான் அப்படின்னு நல்லா எங்கேயே சொல்லிக்கிறானா? சரியா? இந்த குர்ஆனை குருடனும் ஓதுவான். அப்ப அல்லாஹ் புனிதப்படுத்துறதுக்கு அந்த லெவலுக்கு போகவே இல்லை குர்ஆன்ல. சரியா? இந்த குர்ஆனை செவிடனும் கேட்பான். இது படைச்ச ரப்புல் ஆலமீன் வந்து நல்லா சொன்னானா? அல்லாஹ் சொல்லல. அப்போ அதுதான் சொல்றது, அல்லாஹ் வகிய இறக்குறான், படைச்சவன் இறக்குறான், படைப்புக்கு இறக்குறான், அல்லாஹ் அப்படி சொல்லல. இது வந்து இதை பார்க்காதவனுக்கு அல்லாஹ் குருடன்னு சொல்றானே தவிர பார்வையற்றவனும் இதை பார்ப்பான் அல்லாஹ் என்ன செய்யல, அதை சொல்லவே இல்லை. கே செவியற்றவன் இதை கேட்பான் அல்லாஹ் தாலா என்ன செய்யல, சொல்லவில்லை. இதான் கவிதைக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? வமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யம்பகி லஹு. அவருக்கு கவிதை கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அவருக்கு கவிதை பொருத்தமும் இல்லை என்று அல்லாஹ் தாலா சொல்றான். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப கவிதை பழைய கவிதைகளை எடுத்து சொன்னாலும் அந்த பஹரை உடைச்சி தான் சொல்லுவாங்க ரசூலாங்க. அந்த கவிதையுடைய வடிவத்தை உடைச்சி தான் ரசூலாங்க என்ன செய்வாங்க சொல்லுவாங்கன்றதை என்ன செய்யணும் பார்க்கிறோம். அப்ப இதுல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னன்னா, இந்த இந்த நிலைமை, இந்த பைத்திய ஒரு நிலைமையை அனுபவிச்சா தான் வாழ்க்கை என்று சொல்றது, காதல் கல்யாணத்துக்கு பிறகு காதல் வரும் என்று சொல்றது உண்மையிலேயே ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு அம்சம். அல்லது கணவன் மனைவியுடைய உச்சகட்ட நேசத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த உச்சகட்ட நேசம் இப்படி இருக்காது. நீங்க சொல்ற அந்த எதிர்பார்க்கிறீங்களே இதுக்கு முன்னால அது இருக்காது. ஏன்னா இந்த நேசத்துக்கு பின்னால வந்து உங்களுக்கே தெரியும், சிந்தனைக்கும் புத்திக்கும் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் இதுல உண்டு. மன நிம்மதி இல்லாத, தூங்க முடியாத, அன்னு தினமும் கவனம் எடுக்கக்கூடிய டோட்டல் பண்பேசணும் இது உண்டு. அதனால திருமணத்துக்கு பிறகு யாராவது காதல் அப்படின்னு சொல்றாங்கன்னா ரெண்டுல உண்டு, ரெண்டுல ஒன்று. ஒன்றில் காதலை பத்தி அவனுக்கு விளக்கம் இல்லை. திருமணத்துக்கு பிறகு காதல் அப்படின்னு சொல்றவனுக்கு திருமணத்தை பத்தி விளக்கம் இல்லை. இந்த காதலை பத்தி என்ன அவனுக்கான விளக்கம் இல்லை. அல்லது ரெண்டாவது, அவன் வந்து பழைய நிலைக்கு போக விரும்புறான், அப்படிப்பட்ட ஒரு நிலையை வேண்டும் என்று விரும்புறான். அப்ப கன்ஃபார்மா தலாக்குல முடியும். இவள் அவனை வெறுப்பான், அவள் இவனை வெறுப்பான். இதையே நினைச்சிட்டு இருப்பான், இவன் இந்த நேரத்துல எப்படி மெஸ். இப்ப உண்மையிலே இப்படி தவறான காதல் வைக்கிறப்ப அவங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சு அவன் ஊடெல்லாம் எடுத்து கொடுத்து அழகான முறையில வச்சு இவன் ஆஃபீஸ்ல வைக்கிறான். ஒய்ஃப் ஃபோன் பண்றான் மூணு நாலு முறை, அவன் ஆன்சர் பண்ணலைன்னு வைங்களேன். இதை சொல், இதை பெருசா பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது எப்படி பேசுவாங்க தெரியுமா? முந்தையெல்லாம் நீ எப்படி இருந்தாய், வழிகாட்டுறவங்களும் பேசுறாங்க. நீங்க எடுத்து ஆன்சர் பண்ணல, ஆன்சர் பண்ணலாதான். அது எடுத்து ஆன்சர் பண்ணணும்ன்ற ஒரு கடமையெல்லாம் என்னது மார்க்க ரீதியா இல்ல. அல்லாஹ் தஆலா சொன்னா வைதா கீல லக்கும் இர்ஜிஉ ஃபர்ஜிஉ ஹுவ அஸ்கா லக்கும், திரும்பி போங்கடா திரும்பி போங்க, அதான் சுத்தமானதுன்றா அல்லாஹ். ஒரு வீட்டுக்கு பேசுறீங்க, திரும்பி போங்கடா திரும்பி போங்க, அதான் உங்களுக்கு சுத்தமானதுன்னா. தேவை முடிஞ்சா ஆன்சர் பண்ணு, வேணுமென்று புறக்கணிச்சிட்டீங்கிற பிள்ளை. ஒரு வேலையில ரெண்டு விதம் ஆன்சர் பண்றப்ப இப்போ போன் அடிச்சு ஆன்சர் பண்ண டக்குன்னு அவசரமா சொல்றது என்ன, அந்த காலத்துல நீங்க எப்படி என்ன செய்வீங்க, எங்கடா ரிங் பண்றேன்னு பாத்துட்டு இருப்பீங்க. அடுத்தவங்க போன் ரிங் பண்ணாலும் பாஞ்சு உங்களோட போன் என்ன செய்வீங்க, ஆன்சர் பண்ற லெவலுக்கு எல்லாம் இருந்தீங்கன்னு சொன்னா என்னத்துக்கு இதுக்கு பதில் சொல்றது? அப்படி இருந்த இவனால வாழ உண்மையிலே அந்த லெவலுக்கு அவன் வந்துட்டான் வைங்களே, சரி அதே காதலிக்கிறான் வைங்களே, அவனுக்கு ஆன்சர் பண்ண ஆபீஸ்ல வேலை செய்யலாம் இருக்கும், நிச்சயமா அவனுக்கு வேலை செய்யல, அவன மனசு ஃபுல்லா எங்க இருக்குது, அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்குது. அப்ப அது வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது வந்தா நிச்சயமா உங்களோட வாழ்க்கையெல்லாம் போயிடும். அவன் உழைக்க மாட்டான், அவன் வேலைக்கு போக மாட்டான், உன்னை விட்டு பிரிய மாட்டான், உன்னோட இருந்துட்டு இருப்பான். பாக்குறவன் எல்லாம் வந்து வேற மாதிரி தான் அவனை என்ன செய்வான், நினைக்கிற லெவல்ல தான் போகும். இதுதான் காதல். அப்ப என்ன சொல்ல வேண்டி வரும்? இல்ல அந்த நாங்க அதை எதிர்பார்க்கல, கொஞ்சம் அன்பா இருந்தா போதும், நேசமா இருந்தா. அப்ப பழச பேசக்கூடாது. என்ன காதல் மாதிரி நீங்க அந்த ஏற்கனவே அந்த ஜாகிலியத்தை என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. தௌபா செஞ்சு திருந்தி நல்ல முறையில் என்ன செய்யணும், அல்லாஹ் காப்பாத்திட்டா அல்ஹம்துலில்லாஹ், அங்க இங்க ஓடி போய் தற்கொலை செய்யாம அல்லாஹ் தாலா இந்த ஹலாலான முறையில எங்களை காப்பாத்திட்டான்னு நினைக்கணும். இது அதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய இரண்டாவது முக்கியமான ஒரு கட்டம்.